அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இப்போ ஒரே தொழில், ஆனால் அதில் உயர்வு தாழ்வு இருக்கும். அது எதன் அடிப்படையில் அந்த உயர்வு தாழ்வு வருது என்பதை தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ ஒரு ஜாதகர் ஒரே துறை தொழிலாக இருந்தாலும் உயர்வு தாழ்வுகள் நிறைய இருக்கின்றன. கருத்தில் கொள்ளுங்கள். ஜாதகர்களுக்கு ஒரே ராசியாக இருப்பாங்க, ஒரே நட்சத்திரமாக இருப்பாங்க, ஒரே லக்கணமாக இருப்பாங்க. ஆனால் ஒருத்தர் டாக்டராக இருப்பார், ஒருத்தர் கம்பவுண்டராக இருப்பார். அது எதன் அடிப்படையில் நடக்குது அதை தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ மருத்துவத்துறை எடுத்துக்கொண்டால் டாக்டர், கம்பவுண்டர், மருந்தாளர், நர்ஸ் மற்றும் டெக்னீஷியன்கள் என்று பல பிரிவுகள் உண்டு. அதே போல் கல்வித்துறை என்றாலும் காவல்துறை என்றாலும் வருவாய்த்துறை என்றாலும் நிறைய உயர்ந்த தாழ்ந்த பதவிகள் இருக்கின்றன. அப்படி ஒருவர் ஒரு துறையில் உயர்ந்த பதவியில் இருப்பதற்கும் தாழ்ந்த பதவியில் இருப்பதற்கும் அவரவர் ஜாதகத்தில் 10ஆம் அதிபதி பெற்ற பலத்தை பொறுத்தே அமையும். கருத்தில் கொள்ளுங்க. முழுக்க முழுக்க ஒரு அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க தொழிலை ஜொலிக்கிறதுக்கு அந்த 10ஆம் இடத்தில் இருக்கும் கிரகமும் 10ஆம் அதிபதியும் மிக முக்கியம். 10ஆம் அதிபதி 75% வேலையை செய்வார். அதில் இருக்கிற கிரகம் 25% வேலையை செய்யும். இப்போ ஒருவேளை அந்த 10ஆம் இடத்தில் கிரகம் இல்லைன்னா அந்த 10ஆம் அதிபதி அந்த 25% வேலையை சேர்த்து 100% செய்வார். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ 10 கூடிய தொழில் ஸ்தானத்தில் ராசிகளும் அம்சத்திலையும் ஆட்சி, உச்சம், நட்பு, வர்க்கோத்தரம், வர்க்கபலம், சிஷ்டபலம், அதாவது சேட்டபலம் என்ற வகையில் உயர்ந்து நின்றால் அவர் உயர்வான அந்தஸ்தான பதவியில் இருப்பார். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ 10ஆம் அதிபதி ராசியிலும் அம்சத்திலும் நீசம், அஸ்தங்கம், கிரகயுத்தம், பகை, சூனியம், சேட்டபலம் இல்லாமை போன்ற ஏதாவது ஒரு வகையில் பலம் குறைந்துவிட்டால் கீழ்நிலையில் பலம் பெற்றால் நடுத்தரத்தில் மதிப்பான தொழில் அமையும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ 10ஆம் இட அதிபதி ராசி சக்கரத்தில் உச்சம், ஆட்சி, நீசம், பகை, நட்பு என்ற பல்வேறு நிலைகளில் இருக்கலாம். ராசி சக்கரத்தில் அம்சாபதி அம்சா அதான் அம்சத்திலையும் சரி, இவங்களுடைய பொறுத்து அவங்களுடைய தொழில் அமையும், கருத்தில் கொள்ளுங்க. அது எடுத்துக்காட்டாக பார்த்தீங்களா, உச்சம் அடைந்திருப்பின் தன் முயற்சியால் அதிகம் சம்பாதிப்பார். ஆட்சி பெற்றிருந்தால் தன் முயற்சியாலேயோ அல்லது தனக்கு சம மாணவர்களின் கூட்டு சேர்ந்தோ சம்பாதிப்பார். நட்பு அடைந்திருந்தார் நண்பர்களின் உதவியால் தொழிலை ஏற்படுத்தி அதில் அதிகமான வருமானத்தை பெறுவார். பகை அடைந்திருந்தார் பகை காலம் காத்திருந்து போராடி தொழிலில் சிறந்த வெற்றி அடைவார். நீச்சமடைந்திருந்தார் பிறர் உதவியால் அடிமை வேலை செய்து வாழ்வார். இப்போ நவாம்ச அதிபதி ராசியில் உச்சம் பெற்றிருந்தால் நவாம்ச அதிபதி ராசியில் தன் உச்ச பாகையை கடந்து விடாமல் அதுக்குள்ளேயே இருந்தால் அவரவர்கள் தொழில் வழியில் உன்னதமான முன்னேற்றமும் பேரும் புகழும் அடைவார்கள். நவாம்சம் மிக முக்கியம், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ நவாம்ச அதிபதி சூரியனாகி அஸ்வினி 3ஆம் பாதத்துக்குள் 10 டிகிரியில் இருந்தால், அதே போல சந்திரனாகி கிருத்திகை 1ஆம் பாதத்தில் 3 டிகிரியில் இருந்தால், அதே போல செவ்வாய் ஆகி மகரத்தில் எங்கிருந்தாலும் 23 டிகிரியில் இருந்தால், அதே போல புதனாகி உத்திரம் 2 3 4 அஸ்தம் 1ஆம் பாதத்துக்குள் 15 டிகிரியில் இருந்தால், அதே போல குருவாகி புனர்பூசம் பூசம் 1ஆம் பாதத்தில் 5 டிகிரியில் இருந்தால், அதே போல சுக்கிரனாகி மீனத்தில் ரேவதி நாளை தவிர எங்கிருந்தாலும் 27 டிகிரியில் இருந்தால், அதே போல சனியாகி சித்திரை 3 4 சுவாதி 4 பாதத்துக்குள் 20 டிகிரியில் இருந்தால் அந்தந்த ஜாதகர்கள் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. நவாம்சத்தில் பார்க்கணும், ராசியில் இல்லை, நவாம்ச கட்டத்தில் இந்த டிகிரியில் இந்தந்த கிரகங்கள் இந்த நட்சத்திரங்கள் இருந்தால் அந்த ஜாதகர்களால் மிக சிறப்பான பலனை எதிர்பார்க்க முடியும். அதுதான் இதோடைய அமைப்பு. அதாவது ஒரே தொழிலில் ஒரே ராசி ஒரே லக்கணம் ஒரே நட்சத்திரக்காரர்கள் செய்தாலும் உயர்ந்ததும் தாழ்வும் இருக்கிறதுக்கு இந்த டிகிரி வயசு தான் காரணம். இதை கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. உங்களது எந்த கிரகம் நவாம்சத்தில் எந்த டிகிரியில் இருக்குது பாருங்க. அது அடிப்படையிலேயே, அதாவது 10வது கட்டம் தான் மிக முக்கியம், கருத்தில் கொள்ளுங்க. அந்த 10வது அதிபதி 10வது கட்டம் எந்த கட்டத்தில் இந்த டிகிரி இருக்குது பார்த்து அதுக்கு ஏற்றாற்போல் உங்கள் தொழிலை நீங்கள் சிறப்பாக செய்யலாம். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குதுன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களையும் என் முன்னோர்கள் அடித்த கருத்துக்களையும் நூலில் உள்ள சிறப்பான கருத்துக்களையும் நான் ஜாதகத்தின் அடிப்படையில் பார்த்த கருத்துக்களையும் தெரிவிப்பேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.